நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 4.25 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு தானுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்க. அந்த ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு அழகான தென்னந்தோப்புங்க. மொத்தம் 4.25 ஏக்கராங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கமாக வருங்க. ஒரு அரை கிலோமீட்டராக வருங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வருங்க. ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. போர்வெல் இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ங்க, சூலூர் தாலுக்காவுக்கு வருங்க. நிறைய பேர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இது கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈல்டில் இருக்குதுங்க. காய்ப்பு மரம் தானுங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 கோடியே 10 லட்சம் சொல்கிறாங்க. 4.25 ஏக்கர் சேர்ந்து. வாட்டர் சோர்ஸ் வந்து எப்போவுமே குறையவே குறையாதுங்க. மரம் பாருங்களா, அளவான மரம் தானுங்க. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குங்க. குடியிருப்பு பகுதிங்க. சூப்பராக இருக்குங்க மரம். பூமி வந்து ஸ்கொயராக வருங்க. நம்ம லேண்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பிஏபியோட கிளை வாய்க்கால் போயிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், அது தண்ணி தொட்டிங்க. போர்வெல் வந்து அதில் விட்டு அப்படியே ஓட்டிக்கிறாங்க. மரம் பாருங்கள், எல்லாமே நல்லா இந்த மாதிரி ஈல்டில் இருக்குதுங்க. ரோடு அக்சஸ் வந்து நல்லா இருக்குங்க. நம்ம லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது பூமியே வந்து வில்லேஜ் வருங்க. வில்லேஜுக்கு பக்கமான பூமிங்க. இதை தண்ணி தொட்டிங்க. சூப்பர் பூமிங்க. தென்னந்தோப்பு வாங்கணும், இந்த மாதிரி தென்னந்தோப்பு வாங்குங்க. பாருங்க, இதை தண்ணி தொட்டிங்க. ஒரு 1.5 ஏக்கரை பக்கமாக ஈல்டு வார கண்டிஷனில் இருக்குதுங்க. பாலை வார மாதிரி இருக்குதுங்க இந்த மரம்ங்க. இந்த தென்னந்தோப்பு நீங்கள் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.